வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு ஸ்ரீ. கிருஷ்ண ஜெயந்தி டிப்ஸை உங்கள் எல்லார் கூடவும் பகிர்ந்துக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோட கிளைண்ட்ஸ் திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், புல்லாங்குழல் வைத்த கிருஷ்ணர் படத்தை வீட்டில் வச்சுக்கலாமா அப்படிங்கிறது தான். தாராளமாக புல்லாங்குழல் வைத்த கிருஷ்ணர் படத்தை வீட்டில் வச்சுக்கலாம். புல்லாங்குழல் காற்று தத்துவத்துக்குரியது. புல்லாங்குழல் இசையை கேட்கும்போது நமது மனது அமைதியடைகிறது. நம்மை சுற்றியுள்ள அனைத்து தீய சக்திகளும் அழிக்கப்படுகிறது. நம்மளோட மனசு அமைதியானாவே நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவாக அணுக ஆரம்பிச்சிருவோம். நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது நம்ம செயல்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பாசிட்டிவான பர்சனாக நம்ம கூட அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ தாராளமாக புல்லாங்குழல் வைத்த கிருஷ்ணர் படம் வீட்டில் வைக்கலாம். எந்த நட்சத்திரக்காரங்களாம் கிருஷ்ணரை வணங்குவதன் மூலம் ஆதாயம் அடையலாம் அப்படின்னு நாம் பார்க்கலாம். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு ரோஹிணி நட்சத்திரம் சேமத்தாரை என்பதால் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணரை வணங்குவதன் மூலம் அனைத்து வகையிலும் நல்ல பலன்களையே பெறலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த கிருஷ்ணரை வழிபடுவதன் மூலம் அவர்களுக்கு வாழ்வில் அனைத்து வகையான சம்பத்துக்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பூசம், அனுஷம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த கிருஷ்ண பகவானை வழிபடுவதன் மூலமாக அவர்களது அனைத்து வகையான வாழ்வியல் செயல்பாடுகளும் கிருஷ்ண பகவானின் அருளாசியுடன் அவர்களுக்கு சாதகமாகவே அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.